வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் பார்க்க போவது மன உறுதியும் அசாத்திய துணிச்சலும் கொண்ட 12 ராசிகளிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசி அன்பர்களுக்காகத்தான். விருச்சிக ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டின் கடைசி 4 மாதங்கள், அதாவது செப்டம்பர் 10 முதல் டிசம்பர் 31 வரை உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு மிக மிக முக்கியமான காலகட்டமாக அமையப்போகிறது. இது வெறும் ராசி பலன் அல்ல, வரப்போகும் நாட்களை நீங்கள் எப்படி வெற்றிகரமாக கையாள வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டி. இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் என அனைத்தையும் ஆழமாகவும் விரிவாகவும் அலசி ஆராயப் போகிறோம். சில சவால்களும் அதை தாண்டிய மாபெரும் வெற்றிகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்க, 2025ஆம் ஆண்டின் கடைசி பாகம் உங்களுக்கு என்ன கொண்டு வரப்போகிறது என்று விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த கடைசி 4 மாதங்களை ஒரு வேகமான நதியை கடப்பது போல நீங்க கற்பனை செஞ்சுக்கோங்க. நதியோட வேகம் அதிகமா இருந்தாலும் அதை கடந்து போக உங்ககிட்ட ஒரு சக்தி வாய்ந்த படகு இருக்கு. அந்த சக்தி வாய்ந்த படகு தான் உங்க ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படுற 11ஆம் வீட்டுல கேது பகவான் அமர்ந்திருப்பது. இது நீங்க சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல பண வரவையும் பழைய உழைப்புக்கான பலன்களையும் அள்ளி கொடுக்கும். நதியோட வேகம்தான் உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டுல குரு பகவான், அதாவது அஷ்டம குரு சஞ்சரிப்பது. இது திடீர்னு வர்ற தடைகள், செலவுகள், ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவைங்கிறதை குறிக்குது. ஆக உங்களுடைய கவனமும் விழிப்புணர்வும் தான் இந்த பயணத்துல உங்க திறமையான வழிகாட்டியா இருக்க போகுது. வாங்க, ஒவ்வொரு பகுதியா விரிவாக பார்க்கலாம். முதல்ல வேலை மற்றும் தொழில். இந்த காலகட்டத்துல கடின உழைப்பே உயர்வு தருங்கிறதை நீங்க நல்லா உணர்வீங்க. வேலைக்கு போறவங்களுக்கு 9ஆம் வீட்டுல இருக்கிற சனி பகவான் உங்க பொறுமையை கொஞ்சம் சோதிப்பார். இவ்ளோ வேலை செய்யறோமே, நமக்கு ஒரு பாராட்டு இல்லையேன்னு நினைக்காதீங்க. உங்க உழைப்பு வீண் போகாது. வருட இறுதியில இதற்கான நல்ல பலன் பதவி உயர்வாகவோ சம்பள உயர்வாகவோ நிச்சயம் காத்துட்டே இருக்கு. முக்கியமா நவம்பர் டிசம்பர் மாசங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அவசரப்பட்டு வேலையை விடும் முடிவை மட்டும் எடுக்காதீங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு தொழில் கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி தோணினாலும் பணப்புழக்கம் சீராக இருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. வராத பாக்கிகள் வசூலாகும். கூட்டாளிகளுடன் பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கணக்கு வழக்குகளை ரொம்ப தெளிவா வச்சுக்கோங்க. பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. அடுத்ததா நாம எல்லோரும் ரொம்ப முக்கியமா பார்க்கிற பண விஷயம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. 11ஆம் வீட்டில் இருக்கிற கேது பகவான் பல வழிகள்ல பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். செப்டம்பர் அக்டோபர் மாசங்கள்ல வருமானம் ரொம்பவே சிறப்பா இருக்கும். இங்கே ஒரு சின்ன எச்சரிக்கை.
செலவுகள், இங்கதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். 8ஆம் வீட்டுல இருக்கிற குரு சுப செலவுகளையும் கொடுப்பாரு, திடீர் மருத்துவ செலவுகளையும் கொடுப்பாரு. வண்டி வாகன பழுது, வீட்டு உபகரணங்கள் பழுதுன்னு செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். அதனால வர்ற பணத்தை அப்படியே செலவு பண்ணாம திட்டமிட்டு சேமிக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனம். யாருக்கும் கடன் கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடவோ போகாதீங்க. அம்மா குடும்பம், காதல் மற்றும் உறவுகள். இப்போ குடும்பம் மற்றும் உறவுகள், கணவன் மனைவி உறவுல செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வரலாம். ஆனா அது உங்க அன்பை குறைக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா இந்த உறவு இன்னும் வலுப்படும். காதல் விஷயங்கள்ல 5ஆம் வீட்டுல இருக்கிற ராகு சில எதிர்பாராத திருப்பங்களை கொடுப்பார். சிலருக்கு புதிய காதல் மலர வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட ஆரோக்கியத்திலையும் படிப்புலையும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அவங்க கூட அதிக நேரம் பேசுங்க. நவம்பர் டிசம்பருக்கு பிறகு மாமனார் மாமியார் போன்ற உறவுகளிடம் பேசும்போது மட்டும் வார்த்தைகள்ல நிதானம் தேவை. நண்பர்களே, இந்த காலகட்டத்துல நீங்க அதிகபட்ச கவனம் செலுத்த வேண்டிய இடம் உங்க ஆரோக்கியம்தான். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 8ஆம் வீட்டுல குரு இருக்கிறதால வயிறு, ஜீரண சக்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நீண்ட நாள் நோய்கள் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. நவம்பர் டிசம்பருக்கு பிறகு செவ்வாய் 8ஆம் வீட்டுக்கு வர்றதால வண்டி வாகனங்களை ஓட்டும் போது வேகத்தை குறைச்சு அதிக கவனத்துடன் செல்லுங்கள். சின்ன காய்ச்சல் காயம்னு வந்தா கூட உடனே மருத்துவரை பாருங்க. மன அழுத்தத்தை குறைச்சு தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. சரி, இப்போ இந்த 4 மாசத்தையும் சுருக்கமா மாசம் வாரியா பார்க்கலாம். செப்டம்பர், அக்டோபர் இது பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் சரியான நேரம். ஆனா உறவுகள்ல பொறுமை தேவை. அக்டோபர், நவம்பர் செலவுகள் அதிகமாகும். பணத்தை கவனமாக கையாளுங்கள். பயணங்களால் அலைச்சல் இருக்கலாம். நவம்பர், டிசம்பர் ஆரோக்கியம்தான் உங்க முதல் முன்னுரிமை. பேசுறதுக்கு முன்னாடியும் செயல்படுறதுக்கு முன்னாடியும் 2 தடவை யோசிங்க. உங்க கடின உழைப்பு தான் உங்களுக்கு கவசம். பரிகாரங்கள். இந்த கிரகங்களின் சவால்களை சமாளிச்சு நல்ல பலன்களை அதிகப்படுத்த நீங்க செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்கள். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பூ மாலை சாற்றி கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செஞ்சு வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு கந்த சஷ்டி கவசத்தை கேளுங்க. சனிக்கிழமை தோறும் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது உங்க மன தைரியத்தை அதிகரித்து எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உங்களை காக்கும். முடிவுரை. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களை சோதிப்பது போல தெரிந்தாலும் முடிவில் உங்களை இன்னும் வலிமையானவராக, இன்னும் அனுபவம் வாய்ந்தவராக மாற்றும். 11ஆம் வீட்டில் இருக்கிற கேது பகவான் உங்களை கைவிட மாட்டார். எனவே விழிப்புணர்வோடும் இறை நம்பிக்கையோடும் செயல்பட்டால் இந்த காலகட்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடந்து 2026ஆம் புத்தாண்டை ஒரு புதிய நம்பிக்கையுடனும் தெளிவுடனும் வரவேற்பீர்கள் என்பது நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க.
உங்க விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.